சபிக்கப்பட்டவன். குருதி சிந்தாமல் தன் வாளை வைத்திருப்பவனும் சபிக்கப்பட்டவனே. ஆமென்.
ஆமேன், ஆமேன். Praise the Lord. பாருங்களேன், ஆண்டவர், பிரைஸ் the Lord, ஆண்டவருடைய அலுவலை அக்கறையின்றி செய்பவன் சபிக்கப்பட்டவன்.
ஆமென்.
இந்த இந்த வசனம்லாம் பயங்கரமான வசனம். இதெல்லாம் நம்ம சீரியஸா எடுத்துக்கொள்ள வேண்டிய வசனம். அப்படின்னா என்ன எதிர்பார்க்கிறார் ஆண்டவர்? அவருக்கு அடுத்த காரியங்கள்ல நம்ம ரொம்ப ஆர்வமா ஈடுபடணும், ரொம்ப அக்கறையா நம்ம ஈடுபடணும். ஏனோ தானோ என்று இருக்கக்கூடாது. நம்ம ஏசப்பாவுடைய ஜெபத்துக்கு ஏன் விண்ணக தந்தை பதில் கொடுத்தார் என்றால், அவர் கொண்டிருந்த இறை பற்று கலந்த அச்சத்தை முன்னிட்டு கடவுள் அவருக்கு செவி சாய்த்தார் என்று எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் ஏழில் நம்ம படிக்கிறோம். ஏசப்பா இந்த பூமியில வாழ்ந்த போது எப்படி வாழ்ந்தார்? அவர் பூமியில வாழ்ந்த போது உரத்த குரல் எழுப்பி என்ன பண்ணாரு? விண்ணக தந்தையிட்ட என்ன பண்ணாரு? மன்றாடினார். அந்த ஏசப்பா கொண்டிருந்த இறை பற்று கலந்த அச்சத்தை முன்னிட்டு இறை தந்தை அவருக்கு செவி கொடுத்தார். அப்ப பயபக்தியோட இறை பற்று கலந்த அச்சம், இறைவன் மீது பற்று இருக்கணும், இறைவன் மீது பயம் இருக்கணும். அதுதான் அந்த எசாயா பதினொன்று என்று சொல்லப்பட்டது. தூய ஆவின தரக்கூடிய ஏழு வகையான கொடைகள்ல கடைசி இரண்டு கொடை இறை பற்று, இறை பயம். ஞானம், மெய்யுணர்வு, அறிவுரை திறன், ஆற்றல், நுண்மதி, இறை அச்சம், இறை பற்று. அந்த இரண்டு வகையான கடைசி கொடைகள். பயபக்தி அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்ப ஆண்டவருடைய அலுவலை, ஆண்டரை தேடக்கூடிய தேடலை எதுவாக, ஆண்டவர் ஊழியம் மட்டும் கிடையாது, திருப்பலியா இருக்கலாம், பைபிள் வாசிக்கிறதா இருக்கலாம், எது திருவிழாக்கள் எதுவாக இருந்தாலும் ஆண்டருக்குரிய ஆண்டருக்குரிய காரியங்களை நம்ம ஆர்வத்தோட, தாகத்தோட, வாஞ்சியோட நம்ம என்ன பண்ணணும், செய்யணும். இல்லைன்னா என்ன பண்ணும், அது சாபமா மாறி. அதான் சொல்றது படுக்குது. ஏன் எனக்கு ஆசீர்வாதம் இல்லை? நான் டெய்லியும் பைபிள் படிக்கிறேன், சர்ச்சுக்கு போறேன், இறைவார்த்தை மற்றவங்கள்ட்ட சொல்றேன், ஊழியம் பண்றேன், உபவாசம் இருக்கிறேன், காணிக்க போடுறேன், ஏன் எனக்கு ஏன் எனக்கு ஆசீர்வாதம் இல்லை? We have to check up our life. இந்த வசனத்தின்படி ஆர்வத்தோடு நம்ம செய்யறோமா, உண்மையா நம்ம செய்யறோமா, தாகத்தோடு நம்ம செய்யறோமா, அதுதான் முக்கியம். அதான் அந்த வசனம் சொல்லுது. ஆண்டவருடைய அலுவலை, ஆண்டவருக்கு அடுத்த காரியங்களை, ஞான காரியங்களை நம்ம எப்படி பயன் எப்படி செய்யணும்? தாகத்தோடு உண்மையா நம்ம செய்யணும். இதே மாதிரி தான் சாபத்திற்கு என்ன காரணம்? ஒன்று கொரிந்தியர் பதினான் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு சொல்லப்பட்டிருக்குது. ஆண்டவரிடம் அன்பு செலுத்தாத எவரும் சபிக்கப்படுக. பாருங்க, வசனம் பாருங்க, எப்படி எச்சரிப்பா சொல்றாரு பாருங்களேன். இங்க பார்த்தோம், எரேமியா நாற்பத்தி எட்டு பத்துல பார்த்தோம். அவருடைய ஊழியத்தை, அவருடைய காரியத்தை அக்கறை இல்லாம அது ஏனோ தானோ பேருக்கென்று செய்யறது சாபத்தை உண்டாக்குன்னு சொல்லி வசனம் எச்சரிக்கிறது. இங்க பாக்குறோம், இயேசுவை நேசிக்கிறதை விட பணத்தை, உலகத்தை, உறவுகளை, சிற்றின்பத்தை, மொபைலை நேசிக்கிறது. அதான் பவுலடியார் முடிக்கும் போது எவ்வளவு சீரியஸா சொல்றாரு பாருங்களேன். ஆண்டவரை அன்பு செலுத்தாத எவரும் சபிக்கப்படுக என்று வசனம் எச்சரிக்கிறது. முதல் கட்டளைக்கு எதிரான ஒரு பாவம். சாபம் என்றால் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆண்டவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியவில்லை என்றால் அது சாபமாக மாறிவிடும்.
ஒரு சிலர் என்ன பண்றாங்க, எனக்கு ஆசீர்வாத எனக்கு ஆசீர்வாதம் வராத காரணமே இந்த அவங்க எனக்கு என்ன பண்ணிட்டாங்க, பில்லி சுனியை வச்சுட்டாங்க, செய்வினை வச்சுட்டாங்க. மற்றவங்களை தான் என்ன பண்ணுவாங்க, குறை சொல்லுவாங்க. எனக்கு ஆசீர்வாதம் வரலையா அப்ப என்ன பண்ணுவாங்க, எனக்கு நேரமே சரியில்லை, அதனால தான் எனக்கு தொட்டதெல்லாம் தொடங்க மாட்டேதுன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, ஒண்ணு கால நேரத்தை என்ன பண்ணுவாங்க, அதை குறை சொல்லுவாங்க. இல்லாட்டி மற்றவங்க என்ன பண்ணுவாங்க, குறை சொல்லுவாங்க, அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இவங்க இப்படி பண்ணிட்டாங்க. ஆனா ஒரு நாள் ஒரு பொழுது எனக்கு ஆசீர்வாதம் வராதுக்கு காரணம் நான் தான் அப்படின்னு ஒத்துக்கொள்ள மாட்டாங்க. அதான் பலர். ஆனா சிலர் என்ன பண்ணுவாங்க, அந்த நல்ல கல்லனை போல ஒத்துக்கொள்வார்கள். நான் தான் ஆண்டவரே, நான் திருடேன், நான் கொலை செஞ்சேன், நான் இந்த தண்டனை அனுபவிக்கிறதுக்கு என்ன பண்ண பாத்திரவன் தான். ஆனா நீங்க ஒரு பாவமும் செய்யாத ஒரு ஆண்டவரே, நீங்க பேரன்பு வீட்டுக்கு போகும்போது என்ன பண்ணுங்க, நினைவு கூறுங்க. அப்ப பலர் என்ன பண்றாங்க, தங்களை நியாயப்படுத்துறாங்க. தாங்க செஞ்சது எல்லாம் ரைட்டு தான், நான் ஏன் பாவ சங்கீதத்துக்கு போகணும், என்கிட்ட எந்த பாவமே இல்லையே, என்ன பண்றாங்க, நியாயப்படுத்துறாங்க. யாராவது என்கிட்ட பாவம் இல்லை என்று சொன்னால் அவர்கள் பொய்யர் என்று வசனம் கூறுகிறது. ஆனா சிலர் என்ன பண்றாங்க, it is my fault my Lord, என்னுடைய தப்பு தான்ப்பா, என் மனைவி மேல தப்பு இல்லை, என் பிள்ளை மேல தப்பு இல்லை, இது என்னுடைய தப்பு தான் ஆண்டவரே அப்படின்னு யாரு தன்னுடைய குற்றத்தை ஏற்றுக்கொள்றாங்களோ அவங்க தான் கடவுளுடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும். கடவுளுக்கு ஏற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே, நொறுங்கிய குற்றத்தை உணர்ந்த உள்ளத்தை அவர் ஒருபோதும் அவமதிக்கவே மாட்டார். திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று பதினேழில் நம்ம படிக்கிறோம். தம் குற்றத்தை உணர்ந்த மனிதரை ஒருபோதும் என்ன மாட்டார், அவமதிக்கவே மாட்டார். இப்ப கடவுள் நம்மளை ஆசீர்வதிக்கணும், உயர்த்தணும்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும், நம்முடைய குற்றத்தை நம்ம ஒப்புக்கொள்ள வேண்டும். சீராக் இருபதாம் அதிகாரம் மூன்று இவ்வாறு கூறுகிறது, தங்களுடைய குற்றங்களை ஒப்புக்கொள்வோர் தோல்வியிலிருந்து விடுவிக்கப்படுவார்கள். அந்த பாவ அடிமைத்தனத்திலிருந்து என்ன பண்ணுவார், விடுதலை ஆக்கப்படுவார்கள். பலர் என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா, அந்த சவுல்லாம் பாருங்க, சவுல் அரசர், சாலமோன் அரசர், அவங்கள்ட்ட எல்லாம் ஆண்டு பாவத்தை சுட்டி காமிக்கும் போது ஒரு நாள் ஒரு பொழுது என்ன பண்ணல, மன்னிப்பு கேட்கவே இல்லை அவங்கெல்லாம். ஆனா தாவீது பாருங்க, நொந்து அழுகிறார், மன்னிப்பு கேட்கிறார். அதனாலதான் கடவுளுடைய இரக்கத்தை என்ன பண்ணார், அவர் வந்து பெற்றுக்கொண்டார். அப்ப சாபம் ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம இருந்தாலே சாபமா மாறிடும். ஏன்னா வசனம் தெளிவாக சொல்லுகிறது. நம்ம இணைச்சட்டம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல படிச்சு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஒன்னுல இருந்து பதினாலு வரல ஒரு வசனங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆசீர்வாதம் வசனமா இருக்கும். என்னுடைய வசனத்துக்கு, என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நான் கூறக்கூடிய கட்டளைகளுக்கு செவி கொடுத்து நீங்க அதை நடந்தீங்கன்னா இந்த எல்லா ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும் சொல்லிடுவார். அதுக்கப்புறம் பதினஞ்சுல இருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் பார்த்தோம்னா கீழ்ப்படியாமையால் கிடைக்கக்கூடிய சாபங்கள் என்று போடப்பட்டிருக்கும். ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியலைன்னா என்னென்ன சாபங்கள்லாம் வரும். நம்ம அதிகமா ஃபோக்கஸ் பண்றோம், எதை ஃபோக்கஸ் பண்றோம், ஆசீர்வாதத்தை தான் அதிகமா ஃபோக்கஸ் பண்றோம். நானும் அப்படிதான் ஆரம்பத்துல என்ன பண்ணேன், ஆசீர்வாத வசனங்களையா அண்டர்லைன் பண்ணிட்டு இருந்தேன்.
நல்லா நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், ஆசீர்வாதத்தையே தேடிட்டு இருந்தோம், ஆசீர்வாத வசனங்களையா பைபிள்ல அண்டர்லைன் பண்ணிட்டு இருந்தோம்னா பாவத்தை ஒருபோதும் நம்ம ஜெயிக்கவே முடியாது. அது நம்மளை மேற்கொண்டுதான் இருக்கும். எப்ப ஆண்டுடைய எச்சரிப்பு வசனத்துக்கு நம்ம செவி கொடுக்கிறோமோ, எப்ப ஆண்டுடைய எச்சரிப்பு வசனங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் தர்றோமோ, அப்பதான் நமக்கு தெய்வ பயம் உண்டாகும். அப்பதான் பாவத்தை நம்ம ஜெயிக்க முடியும். இந்த வசனம் பாருங்க, தெளிவாக சொல்கிறது. இணைச்சட்டம் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறுல ஆண்டவர் தெளிவா சொல்லியிருக்காரு, என்னுடைய கட்டளைகளை கடைபிடித்தா உங்களுக்கு ஆசீர்வாதம், அதை கடைபிடிக்காவிட்டால் உங்களுக்கு சாபம் என்று வசனம் தெளிவாக சொல்கிறது. அந்த வசனத்தை நாம் படிப்போம். இணைச்சட்டம் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம்.
இதோ இன்று உங்கள் முன்பாக ஆசியையும் சாபத்தையும் வைக்கிறேன். நான் இன்று உங்களுக்கு விதித்த உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் கட்டளைகளை நீங்கள் கடைபிடித்தால் ஆசியும், உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் கட்டளைகளை கடைபிடிக்காமல் நான் இன்று உங்களுக்கு விதித்த வழிகளினின்று விலகி நடந்து நீங்கள் அறியாத வேற்று தெய்வங்களை பின்பற்றினால் சாபமும் உண்டாகும். ஆமென். Praise the Lord.
Amen, praise the Lord. வசனம் தெளிவா சொல்லுது. இதை விட நமக்கு வேற எந்த எக்ஸ்பிளனேஷன் தேவையே இல்லை. ஆண்டுடைய கட்டளைகளை கடைபிடித்தால் ஆசீர்வாதம், கடைபிடிக்காவிட்டால் அது சாபம். ஏங்க ஆண்டவர் மீது அன்பு செலுத்தாத எவரும் சபிக்கப்படுகன்னு ஏன் அங்க வசனம் சொல்லுதுன்னா, அது முதல் கட்டளைக்கு எதிரான பாவம். முழு மனதோடு, முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு உன்னை படைத்த கடவுளை நீ அன்பு செய்வாயாக. நம்மளை ஏன் பூமியில ஆண்டவர் நம்மளை படைச்சிருக்காரு? அவருக்காக படைச்சிருக்காரு. அவரை அறிய, அன்பு செய்ய, அவருக்காக வாழ, அவரோடு என்றென்றும் நித்தியத்துல பரலோகத்துல அவரோடு இருப்பதற்காக நம்மளை படைச்சிருக்காரு. இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, கடவுள் எந்த நோக்கத்திற்காக நம்மளை படைச்சாரோ அந்த நோக்கத்தை விட்டு விட்டு மனிதர்கள் வெகு தூரம் போயிட்டாங்க. உலகம் உலகன்ட்டு உலகத்துக்குரிய காரியங்கள்லயே மூழ்கி இருக்கிறாங்க. இதுதான் ஆண்டவர் சொல்லுவார், நோவா காலத்துல மக்கள் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் நான் என்னுடைய வருகையில் இருப்பாங்க. உண்பதிலும் குடு குடு குடிப்பதிலும் பெண் கொள்வதிலும் பெண் எடுப்பதிலும் என்று உலகத்துக்குரிய காரியங்கள் தான் என்ன பண்ணுவாங்க, அவங்க நாட்டமா இருப்பாங்களே தவிர என்னை சந்திப்பதற்கு ஆயத்தமா இருக்க மாட்டாங்க. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் எட்டுல ஆண்டவர் சொல்வார், மானிட மகன் வரும்போது விசுவாசத்தை காண முடியுமோ என்று கேட்கிறார். நான் வரும்போது செகண்ட் கமிங் ஆஃப் ஜீசஸ், அதுல விசுவாசம் உள்ளவங்களை பார்க்க முடியுமா அப்படி என்ன பண்றாரு ஆண்டவர் வந்து கேட்கிறார். அப்ப பலர் என்ன பண்றாங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து பலர் ஆசீர்வாதங்களை தான் நாடிட்டு இருக்கிறாங்க. ஆனா சிலர் என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா வந்து ஆசீர்வாதத்தை விட எனக்கு ஆண்டவர் தான் முக்கியம், ஆண்டவரை தேடுறாங்க. தேவைக்காக இயேசுவை தேடுதல் அப்படிங்கிறது பக்தர்கள். என்னுடைய தேவையே நீங்க தான் பான்னு வர்றாங்களா, அவங்க தான் சீடர்கள்.
பக்த கோடிகள் ஆண்டவருக்கு தேவையில்லை, சீடர்கள் தான் முக்கியம். கொஞ்சம் பேர் இருந்தாலும் அவருடைய சீடர்களாக இருக்கணும். பக்தர்கள் அப்படிங்கிறது ஆரம்ப நிலை, அதுலயே நம்ம இருக்கக்கூடாது. அதுல இருந்து என்ன பண்ணணும், அடுத்த லெவலுக்கு போய்கிட்டே இருக்கணும், நெக்ஸ்ட் லெவலுக்கு. அதான் பவுலர் சொல்லுவார், இவ்வளவு காலத்திற்குள் ஆசிரியர்களாக இருந்திருக்க வேண்டிய நீங்கள் இன்னும் பால் குடிக்கக்கூடிய குழந்தைகளாகவே இருக்கிறீர்களே என்று எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் பன்னெண்டுல சொல்லுவார். இந்நேரம் முதிர்ச்சி அடைஞ்சிருக்கணுமே, வளர்ச்சி அடைஞ்சிருக்கணுமே, இன்னும் என்னால உங்களுக்கு திட உணவு கொடுக்க முடியலையே, திரவ உணவு தான் கொடுக்க முடியுதே, அந்த அளவுக்கு மெச்சூர் ஆகலைன்னு சொல்லி என்ன பண்றாரு அவர் வந்து ரொம்ப வேதனையோடு சொல்வார். மெச்சூர் ஆகாதனால சொல்றாரு ஆக்சுவலா. அப்ப தேவைக்காக தேடக்கூடாது. அது பலர் என்ன பண்றாங்க, பலர் சிலர்ல பாக்குறோம். அந்த மூன்றாவது காரணம் என்ன பாத்தீங்கன்னா, பலர் என்ன பண்றாங்க, தேவைக்காக தேடுறாங்க. இன்னைக்கு வேளாங்கண்ணிக்கு போறவங்க, வாடிப்பட்டிக்கு போறவங்களுடைய எண்ணிக்கையில பாத்தீங்கன்னா எத்தனை பேரு ஆவிக்குரிய தேவைக்காக போவாங்கன்னு விரல் விட்டு நம்ம எண்ணிடலாம், ரொம்ப கம்மி தான். போறவங்க என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா வந்து எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும், வீடு வேணும், வேலை வேணும், அது வேணும், இது வேணும், இதுதான் அவங்களுடைய வேண்டுதல் எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து வேண்டுதல் தப்பு கிடையாது. ஆனா அதை விட எது முக்கியம்? ஆண்ட ஆசீர்வாதத்தை விட ஆண்டவர் முக்கியம். அதுதான் சீடர்கள். ஆண்டவர் நம்ம தேட ஆரம்பிச்சா ஆசீர்வாதம் சேர்த்து ஆண்டவர் கொடுத்துருவார். அப்ப சிலர் என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா வந்து என்னுடைய தேவையே நீங்க தான்ப்பா அப்படின்னு இயேசுவை தான் என்ன பண்ணுவாங்க, தேடுவாங்களே தவிர மற்ற உலக ஆசீர்வாதங்கள் என்ன பண்ணுவாங்க, அதுக்கு முக்கிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. அது ஆட்டோமேட்டிக்கா ஆண்டவர் கொடுத்துருவார். அதான் வசனம் சொல்லியிருக்காரு, ப்ராமிஸ் பண்ணிருக்காரு, அனைத்திற்கும் மேலாக இறை ஆட்சியையும் அவருக்கு உகந்தவற்றையும் பிரியமானவற்றையும் நாடுங்கள், தேடுங்கள், பின்பு எல்லாம் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். Put God first in your life, rest everything next. முதலாவதாக பணத்துக்கு மேலாக, உறவுகளுக்கு மேலாக, சிற்றின்பத்துக்கு மேலாக, எல்லாத்துக்கும் மேலாக இயேசுவை நம்ம நேசிச்சோம்னா எல்லாம் சேர்த்து கிடைச்சிடும். இப்ப பாருங்க, சாபத்துக்கு என்னென்ன காரியங்கள், ஏன் ஆசீர்வாதம் இல்லைன்னா ஆண்டுடைய காரியத்தை அக்கறை இல்லாம செஞ்சா அது சாபம்னு சொல்லப்பட்டிருக்கு. இயேசுவை நேசிக்கல, ஏன் அப்படின்னா அவர் நமக்காக ஏங்கிட்டு இருக்கார். மனித உள்ளத்திற்காக கடவுள் பேராவலோடு ஏங்கிட்டு இருக்கார். யாக்கோபு நாலு அஞ்சுல படிக்கிறோம். அவர் அங்க தவிச்சிட்டு இருக்கார், அவர் அங்க ஏங்கிட்டு இருக்கார். நம்ம அவரை அவரை நேசிக்காம உலகத்தை நேசிச்சுட்டு இருந்தா அவர் சும்மா விடுவாரா? நம்மளை மீட்பதற்காகத்தான் அவ்வளவு ரத்தம் சிந்தி அவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தார். அவரை நம்ம நேசிக்காம இன்னைக்கெல்லாம் வாலிப பசங்க, வாலிப பிள்ளைகள் இந்த சினிமா மோகத்தை பார்த்துட்டு என்ன பண்றாங்க, காதல் என்ற மாய வழியில சிக்கிட்டு இருக்காங்க. கிறிஸ்தவங்களா இருக்கக்கூடிய வாலிபர்கள், வாலிப தங்கச்சிகள், வாலிப தம்பதிகள் இயேசுவை நேசிக்காம ஏன் காதல் என்ற மாய வழியில போய் சிக்கிக்கிறாங்க? இறைவார்த்தை படிக்காதனால தான். அங்க அவர் ஏங்கிட்டு இருக்காரு. உண்மையான கிறிஸ்தவங்க யாருன்னா இயேசுதான் என்னுடைய லவ்வர். அந்த லவ்வர் நம்ம என்ன பண்ணணும், நேசிக்கணும். இதுதான் தாவீது பாருங்க என்ன சொல்லுவார் பாருங்க, என்னுடைய ஆத்தும மணவாளன் அவருடைய வருகைக்கு என்ன பண்றார், வழி மேல் விழி வைத்து நான் காத்துட்டு இருக்கேன்னு சொல்லுவார். அதிகாலையில் எந்திரிச்சு என்ன பண்ணுவாராம், ஆணுடைய சத்தத்தை கேட்கறதுக்கு என்ன பண்ணுவார், வழி மேல விழி வச்சு காத்துக்கிட்டு இருக்கிறேன். எப்படி உலகப்பறாம ஒரு ஒரு காதல் என்ன பண்ணுவான், பார்க்ல தன்னுடைய காதலி வரக்கூடிய பாதையை பார்த்துக்கிட்டே இருப்பான், எப்ப வருவா பேசுவான்னு சொல்லி. அது மாதிரி தாவீது என்ன பண்றாரு, ஆண்டருக்கா என்ன பண்றாரு, ஏங்கிட்டு இருக்காரு. அப்ப அவ நம்முடைய லவர் ஜீசஸ், அவரை நம்ம நேசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம எதையுமே நேசிக்க மாட்டோம். இந்த பணத்தை நேசிக்க மாட்டோம், உலகத்தை நேசிக்க மாட்டோம். உலகத்தை நாம் வெறுக்க வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. உலகத்துக்குரியவங்களா நம்ம இருக்கக்கூடாது. நம்மளை வேறு பிரிச்சு வச்சிருக்காரு ஆண்டவர். உலக மக்கள் எப்படி வாழ்றாங்களோ அப்படி நம்ம வாழக்கூடாது. உலக மக்கள் எப்படி வேணா ட்ரெஸ் உடுத்தலாம், ஆனா நமக்கு அப்படி இல்லை. நம்மளாம் ஆணுடைய பிள்ளைகள், கண்ணியமான உடைகளைத்தான் நம்ம உடுத்தணும். லூக்கா பதினேழாம் அதிகாரம் ஒன்று இவ்வாறு எச்சரிக்கிறது. பாவம் செய்பவரை விட பாவத்திற்கு யாரு தூண்டுகோலா இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஐயோ கேடு என்று சொல்கிறார். அப்படிப்பட்டவங்களை ஆண்டு என்ன செய்ய சொல்றாரு, அவங்க கழுத்துல எந்திர கல்லை கட்டி என்ன பண்ணுங்க, நீங்க கடல்ல தள்ளி விடுங்கன்னு சொல்றாரு. அந்த வசனத்தை நம்ம படிப்போம். லூக்கா பதினேழாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம்.
இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, பாவ சோதனை வருவதை தவிர்க்க முடியாது. ஆனால் ஐயோ அதற்கு காரணமாயிருப்பவருக்கு கேடு. அவர் இச்சிறியோருள் எவரையாவது பாவத்தில் விழச் செய்வதை விட அவ்வாறு செய்வ செய்பவரது கழுத்தில் ஒரு எந்திரக்கல்லை கட்டி அவரை கடலில் தள்ளி விடுவது அவருக்கு நல்லது. ஆமென்.
ஆமீன். Praise the Lord. பாருங்க, ஆண்டவர் எவ்வளவு சீரியஸா சொல்லியிருக்காரு பாருங்களேன். பாவம் செய்யறவரை விட அந்த பாவத்துக்கு யாரு காரணமா இருக்கிறாங்களோ, தூண்டுகோலா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு பல மடங்கு தண்டனை என்று ஆண்டவர் எச்சரிக்கிறார். இதெல்லாம் எச்சரிப்பின் வசனங்கள். இதெல்லாம் நம்ம அதிகமா நம்ம தியானிக்க வேண்டிய வசனங்கள். அப்பதான் நமக்கு இறை அச்சம் நமக்கு வரும். தெய்வ பயத்தால் நம்ம நிரம்ப முடியும். அவருடைய அந்த ஆறுதலான வார்த்தைகளை மட்டும் நம்ம தியானிக்க கூடாது. நம்ம ஆரம்பத்துல நமக்கு தேவை. எனக்கு ஆரம்பமா நான் இந்துவா இருந்து கிறிஸ்டினா வர வந்த சமயத்துல எனக்கு தேவையானதெல்லாம் ஆறுதலான தேடுதலான வசனங்கள்லாம் தேவைப்பட்டது. ஏன்னா அந்த சமயத்துல நான் அப்பதான் ஒரு குழந்தை மாதிரி ஆண்டுக்குள்ள பிறந்திருந்தேன். ஆனா அதுவே எத்தனை நாளைக்கு தான் அதுவே நான் தியானிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா வளர முடியாது. ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர முடியாது, தேர்ச்சி அடைய முடியாது. நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும் அப்படின்னா அவர் தரக்கூடிய எச்சரிப்பு வசனம் என்ன பண்ணணும், இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். இங்க ஆண்டவர் சொல்றாரு பாருங்களேன், பாவத்துக்கு யாரு காரணமோ, நம்மளால நாலு பேரு நல்வழிப்படுத்தப்பட்டாங்கன்னு தான் இருக்கணுமே தவிர நம்மளால நாலு பேர் கெட்டு போனாங்கன்னு இருக்கக்கூடாது. அதான் சொல்லுவாங்க, பரலோகத்துக்கு போனாலும் ஆத்துமாக்கள் என்ன பண்ணுவாங்க, கூட்டிட்டு போறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. நரகத்துக்கு போனா என்ன பண்ணுவாங்களாம், அவங்க என்ன பண்ணுவாங்களாம், ஒரு கூட்டத்தை கூட்டிட்டு என்ன பண்ணுவாங்களாம், அங்கேயும் போவாங்களாம்.
அப்ப நல்வழிப்படுத்துபவர்களாக இருக்கணும். இப்ப உதாரணத்துக்கு ஒரு ஒரு ஃப்ரெண்டு சொன்னார், பிரதர் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் நல்ல கிறிஸ்டியன் தான், நல்ல பையன்தான், ஆனா அந்த பையன் வேலை செய்யக்கூடிய இடம் தான் தவறான இடம் அப்படின்னு சொன்னார். என்னங்க பிரதர்ன்னு கேட்டேன். டாஸ்மாக் கடையில அந்த பையன் வேலை செஞ்சுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஆண்டவர் கொடுத்த கரம் அதை வந்து ஒவ்வொரு முறையும் இந்த டாஸ்மாக்ல போயிட்டு அந்த கடையில பாட்டில எடுத்து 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 சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்க பாவம் செய்யறதுக்கு இவங்க காரணமா இருக்கிறாங்க. அதனால தான் நம்ம செய்யக்கூடிய தொழில சுத்தம் இருக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு ஊழியர் ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லுவார், கிறிஸ்தவங்க ஒரு கடையை நடத்துறாங்க, ஒரு மளிகை ஜாமான் கடை நடத்துறாங்கன்னா அங்க வந்து பீடி, சிகரெட்டு, பான் பராக்கு எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது, அதெல்லாம் என்ன பண்ணக்கூடாது, வைக்கவே கூடாதுன்னு சொல்லுவார். இது நிறைய பேர் ஏத்துக்க மாட்டாங்க. எப்படிங்க, அப்பதான் நல்லா பிசினஸ் பயங்கரமா வரும். நிறைய பேர் மளிகை கடைக்கு வர்றதே என்ன பண்றாங்க, இந்த மாதிரி பீடி, சிகரெட்டு, பான் பராக் இதைத்தான் வாங்க வர்றாங்க. இதை நம்ம வைக்கக்கூடாதுன்னு சொன்னா நமக்கு எப்படிங்க பிசினஸ் வரும்? ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சா நமக்கு நமக்கு கூட்டத்தை ஆண்டவர் கூட்டிட்டு வருவார். பீடி, சிகரெட்டு, பான் பராக் இதை வச்சா தான் அதிகமா லாபம் வருது, கஸ்டமர்ஸ் நிறைய வர்றாங்க அப்படின்னா அவங்க பாவம் செய்வதற்கு யாரு காரணம்? இந்த கடைக்காரர் தான் காரணம். அதான் ஆண்டவர் எச்சரிப்பா சொல்றாரு, மத்தவங்க பாவத்தை விடுவதற்கு நம்ம காரணமா இருக்கக்கூடாது. கண்ணியமான உடைகள் உடுத்தணும் பெண்கள். அவங்க கண்ணியமற்ற உடைகள் உடுத்துனாங்க அப்படின்னா ஆண்கள் பாவம் செய்யறதுக்கு காரணம் யாரு? பெண்கள். அப்ப அவங்களுக்கு தண்டனை அதிகமா இருக்கும். அதான் ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, யாரு பாவத்துக்கு தூண்டுகோலா இருக்காங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க, அதிகமான தண்டனை கிடைக்கும். சினிமால பணத்தை வாங்கிட்டு என்ன பண்றாங்க, சினிமா நடிகை என்ன பண்றாங்க, ஆபாசமா என்ன பண்றாங்க, உடை உடுத்தி இது பண்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுல எத்தனை தேட்டர் இருக்கு, எல்லா தேட்டர்லையும் பார்க்குற அத்தனை ஆண்களும் இப்படிப்பட்ட காட்சிகளை பார்க்கும்போது அவங்க உள்ளத்துல என்ன பண்றாங்க, விபச்சார பாவம் செய்யறாங்க. அப்ப அவங்க எல்லாருடைய பாவத்தை யாரு கட்டிக்கிறா? அந்த நடிகை, அந்த நடிகையை நடனமாட வச்ச டைரக்டர். இவங்கெல்லாம் பாவத்துக்கு என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா வந்து காரணமா இருக்கிறாங்க. ஒரு பெண்ணை இச்சையா பார்த்தாலே அது விபச்சார பாவத்துக்கு ஆண்டு சொல்லியிருக்காரு. அப்படின்னா பாருங்க, பாவத்துக்கு காரணமா இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு பெரிய தண்டனை என்று ஆண்டு சொல்றாரு. அப்படிப்பட்டவங்களை ஆண்டு எவ்வளவு சீரியஸா சொல்றாரு பாருங்களேன். கழுத்துல எந்திர கல்லை கட்டி தள்ளி விட்டுருங்க, திரும்பி வரவே கூடாது. அப்படிப்பட்டவங்க என்ன பண்றாரு, அவ்வளவு சீரியஸா ஆண்டு சொல்றாரு. அப்ப பாருங்க, பலர் சிலர் பலர் என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா வந்து பாவத்தை தூண்டுவதற்கு இருக்கிறாங்க. ஆனா பல ஒரு சிலர் என்ன பண்றாங்க, பாவத்திலிருந்து அவங்க மீட்டெடுத்து நல்வழிப்படுத்துறதுக்கு என்ன பண்றாங்க, அவங்க முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
கடைசியாக அவர் மீது விசுவாசம் இல்லை என்றால் அதுவும் சாபம் என்று வசனம் சொல்கிறது. எரேமியா பதினேழாம் அதிகாரம் ஐந்தில் நாம் படிக்கிறோம், வலுவற்ற மனிதர் மீது நம்பிக்கை வைப்போர் சபிக்கப்பட்டவர்களே. ஏன் சாபம் என் வாழ்க்கையில, ஏன் ஆசீர்வாதம் இல்லை? ஒவ்வொன்னா பார்த்தோம். ஆண்டுடைய அலுவல அவருடைய வேலையை நம்ம அக்கறை இல்லாம செஞ்சோம்னா அது சாபமாகுது, ஆசீர்வாதம் இல்லை. அவரை நேசிக்காம உலகத்தை நேசிச்சா அது என்ன பண்ணுது? ஆசீர்வாதம் கிடையாது. இங்க பாக்குறோம், அவர் மேல நம்பிக்கை வைக்காம மனிதர்களை நம்புறது, வலுவற்ற மனிதர் மீது நம்பிக்கை வைப்பவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லப்பட்டது. கடைசியாக அந்த வசனத்தை வாசித்து நாம் முடிப்போம். எரேமியா பதினேழாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம்.
ஆண்டவர் கூறுவது இதுவே, மனிதரில் நம்பிக்கை வைப்போரும் வலுவற்ற மனிதரில் தம் வலிமையைக் காண்போரும் சபிக்கப்படுவர். ஆமென். Praise the Lord.
Amen, praise the Lord. அப்ப நம்ம நம்பிக்கை யார் மேல மட்டும்தான் இருக்கணும்? ஏசப்பா மேல மட்டும்தான் இருக்கணும். பிள்ளை பிள்ளைன்னு பிள்ளை என்னை காப்பாத்துன்னு சொல்லி பிள்ளை மேலேயே என்ன பண்றது? நம்பிக்கையா இருக்கிறது. பிள்ளை தனக்கு கஞ்சி ஊத்துன்னு சொல்லி சொத்த பூரா பிள்ளைகளுக்கு என்ன பண்றது? எழுதி போடுறது, எழுதி வச்சிருது. கடைசியில பிள்ளை ஏமாத்தி நடு ரோட்ல விட்டுட்டு போகக்கூடிய சுச்சுவேஷன். நம்ம எத்தனை நம்ம நியூஸ் பேப்பர்ல இதெல்லாம் கேட்கிறோம். ஆட்டோல போட்டிருக்கு, வீட்டின் பெயரோ அன்னை இல்லம், அன்னை இருப்பதோ அனாதை இல்லம். அன்னை இல்லம் மட்டும் போட்டிருக்காங்க. உள்ள போய் கேட்டா அங்க இல்லப்பா, அங்க அனாதை இல்லத்துல அம்மா இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இப்ப மனிதர்கள் மீது நம்ம நம்பிக்கை வைக்க கூடாது. ஒரு சிலர் என்ன பண்றாங்க, பிள்ளைகளை அதிகமா நம்பிக்கை வைக்கிறாங்க. ஒரு சிலர் என்ன பண்றாங்க, லைஃப் பார்ட்னர் நம்பிக்கை வைக்கிறாங்க, அதிகமான நம்பிக்கை. கடவுளை விட என்ன பண்றது, நம்பிக்கை வைக்கிறது. இதெல்லாம் என்ன பண்ணுது, அது ஆண்டு எவ்வளவு எச்சரிப்பா சொல்ல பாருங்க, சபிக்கப்பட்டவர்கள் என்று சொல்கிறார். அதே மாதிரி கடைசியா சொல்வார், இரக்க செயல்கள் யாரெல்லாம் செய்யலையோ அவர்களும் சபிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லியிருப்பார். நான் தாகமாய் இருந்தேன், நீங்க தண்ணி கொடுக்கல. நான் உணவின்றி இருந்தேன், நீங்க உணவு கொடுக்கல. நான் ஆடையின்றி இருந்தேன், உடை கொடுக்கல. சபிக்கப்பட்டவர்களே என்னை விட்டு அகன்று போங்கள் அங்க சொல்றார். அப்ப இரக்கம் என்ற கனி நமக்குள்ள இருக்கணும். இது எல்லாமே கனிகள், ஒவ்வொன்னா பார்த்தோம். அன்பு என்ற கனி, இயேசுவை நேசிக்கணும். அந்த கனி இல்லைன்னா அது சாபமா மாறுது. இங்க பாக்குறோம், இயேசு மீது நம்பிக்கை, அந்த நம்பிக்கை என்ற கனி இல்லைன்னா அங்க சாபம் சொல்றாரு. இங்க பாக்குறோம், அந்த இரக்க செயல்கள், மத்தவங்கள்ட்ட நம்ம இரக்கம் காட்டணும். அது இல்லை என்றால் அங்க ஆண்டு என்ன பண்றாரு, சபிக்கிறார். இடது பக்கத்துல உள்ளவங்களை பார்த்து, சபிக்கப்பட்டவர்களே அணையாத நெருப்புக்குள் நீங்க செல்லுங்க. அந்த அந்த நெருப்பு என்ன பண்ணாது, அணையவே அணையாது. நரகத்தில் உள்ள புழு சாகவே சாகாது, அந்த நெருப்பு அணையவே அணையாது. புழுக்கள் உங்களது போர்வையாகும் என்று வசனம் எச்சரிக்கிறது ஆக்சுவலா. ஆக இன்றைய நாள்ல